இல்லாத மார்கழியா படையில்லாத மன்ன இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவரா.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு three in one J V C model number P C V double five. இது ஒரு வித்தியாசமான மாடல், ஜேவிசியில் ஒரு சூப்பர் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் பாருங்கள், இந்த மாதிரி இவ்வளோ வீதியாக இருக்குது, ஸ்லைடிங் போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஃபைவ் பேண்ட் இக்வலைசர் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இது பேண்ட் சுவிட்சு, இங்கே வந்து ஸ்டீரியோ மோனோக்குள்ள மோட் சுவிட்ச் இருக்குது. லைன் இன் வந்து இங்கே மேலே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இந்த மோட் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன மைக்ரோ சுவிட்ச் தான் இருக்குது. இது வந்து வெளியே இருந்தால் லைன் இன், உள்ளே இருந்தால் டேப் ரெக்கார்டர். இங்கே பார்த்தீங்கன்னா ரேடியோக்குள்ளே சுவிட்ச் தான் இருக்குது. ஓகே, அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். இதில் ரேடியோ ஒர்க் ஆகலை, ஏஎஸ் அவர் இறைச்சல் மட்டும்தான் வருது. டேப் ரெக்கார்டரும் ஒர்க் ஆகுது, லைன் இன்னும் ஒர்க் ஆகுது. ஓகே, ஸோ இப்போ நான் லைன் இன் மோடில் போடுறேன். இங்கே வந்து நான் ஏற்கனவே இந்த பென் டிரைவ் டிவைஸை நான் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன் லைன் இன்ல. ஸோ இங்கே நான் லைன் இன்னுக்கு இந்த சுவிட்சை வெளியே இழுத்து விடுறேன். விட்டுட்டு இந்த பாஸ் எடுத்து விடுறேன்.
அன்று பார்த்த
இதில் இக்வலைசர் அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன், நல்லா இருக்கு.
பருவ நாடகம் தொல்லையோ.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு மேட்டர் என்னென்னா, இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது இதுக்குள்ளே. இது வந்து என்னென்னா ஒரு பேஸுக்காக ஒரு ஹைப்பர் பேஸ் சவுண்டுன்னு சொல்லி ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இந்த சுவிட்சை ஆன் பண்ணோன்னா அது ஆன் ஆகும். அதுக்கு எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வந்து நல்ல லேட்டஸ்ட் சாங் போட்டால் தான் அதுக்கு தெரியும், எஃபெக்ட் தெரியும். பட் இதில் போட்டு பார்ப்போம்.
உந்தன் மனதை நாம் வாழ்ந்த
ஒரு பேஸ் வந்து அந்த ஒரு ஒரு ஊஃபர் சவுண்டு கேட்குது பாருங்கள்.
அன்று பார்த்த ஞாபகம் இல்லையோ?
அதை எடுத்தாச்சுன்னா அது போயிடும். ஸோ இது வந்து இதுக்குள்ளே இருக்குது. அந்த ஸ்பீக்கர் வந்து ஊஃபர் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இங்கே ரெண்டு சைடும் ரெண்டு டிட்டாச்சபிள் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் டேப் ரெக்கார்டர் மோடில் போடுறேன். டேப் ரெக்கார்டர் மோடுக்கு இதை வந்து இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னா வெளியே வந்துடும். ஸோ இதுதான் டேப் ரெக்கார்டர் மோடு. ஓகே, இதில் இன்னொரு ஃபீச்சர் இருக்குது. என்னென்னா நம்ம பாடிட்டு இருக்கும்போதே டைரக்ஷனை மாற்றினா இந்த ஒரு சுவிட்ச் இருக்குது பாருங்கள். இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணும்போது டைரக்ஷன் மாறும். ஓகே, நான் இப்போ ப்ளே பண்ணுறேன்.
இல்லாத மார்கழியா படையில்லாத மன்ன
துணையை தேடி
இல்லாத மார்கழியா படையில்லாத இல்லாத மன்னவரா.
துணையை தேடினேன்.
சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் ஃபார்வர்ட் ரிவைண்ட் ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ ஃபார்வர்ட் ரிவைண்ட் வந்து கிளியராக ஒர்க் ஆகுது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் நல்லா இருக்குது. அதே மாதிரி டேப் ரெக்கார்டரும் சூப்பராக இருக்குது. இக்வலைசர்லாம் ஒர்க் ஆகுது. ஓகே, இதோட ஃபினிஷிங் பாருங்கள். ஃப்ரண்ட் பேனல் அழகாக இருக்குது, எல்லாமே ஒரிஜினல் அப்படியே இருக்குது. இது டிட்டாச்சபிள் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், பேக் சைடு பேட்டரி டோர் இருக்குது. ஸோ எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த செட்டு உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா, இது அவைலபிளாக இருக்கா, இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதை மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் பாய்.